கடகராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சியில் வந்து ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது, ஒரு பேலன்சிங் வந்து கிடைக்க போகுது. ஸோ அது வந்து இவங்களுடைய கரியரில் கண்டிப்பாக அந்த கம்ப்ளீஷன் பேலன்சிங் இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியான கம்ப்ளீஷனும் இவங்களுக்கு இருக்கும்னு இருக்குது. ஸோ விட்டதை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் வந்து என்ன தான் டவுன்வேர்டில் வாழ்க்கை போனாலும் அப்வேர்டு மாறுறதுக்கு, அப்லிஃப்ட் ஆகிறதுக்குமான ஒரு சப்போர்ட் எனர்ஜி, அவங்க சப்போர்ட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு இருக்குது. ஸோ ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், அவங்க ஏஞ்சல்ஸ் ஃபாலோவராக இருக்கட்டும், இல்லை யூனிவர்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை ஸ்பிரிச்சுவலை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்க என்ன சோர்ஸை ஃபாலோ பண்ணாலும் அந்த சோர்ஸ் கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு பவர் பேக் எனர்ஜி கிடைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சியில் அப்படின்னு இருக்குது. இதனால் இவங்க விட்டு போன முடிஞ்சு போன சில காரியங்களை கூட எடுத்து அகெயின் வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த டைம் இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோடு நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம், அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு அந்த எமோஷனலான சப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்?
ஸோ இமோஷ்னல் சப்போர்ட்லாம் வந்து வெளியே யார்கிட்டையும் தேட வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா